ப்ராஸ்பரிட்டின்னு சொன்னால் பணம் கிடையாதுங்க. ப்ராஸ்பரிட்டிங்கிற வார்த்தை பீஸ் என்கிற வார்த்தையிலேருந்து வருது. பீஸ் என்கிற வார்த்தை ஷலோம் என்கிற எபிரேய பாஷையிலேருந்து வருது இல்லையா? ஷலோம்னா பீஸ். அந்த பீஸ் தான் ப்ராஸ்பரிட்டி. அது வந்து ஒரு பொதுவான வார்த்தை. ப்ராஸ்பரிட்டின்னு சொன்னால் நல்லா இருக்கிறது, நல்ல கல்யாணம் கட்டி நல்ல பிள்ளைகளை பெற்று நல்ல ஒரு குடும்பத்தை உடையவர்களாக இருந்து நன்றாக வாழ்ந்து சமாதானமாக இருந்து ஆரோக்கியமாக இருந்து வெற்றிகரமாக வாழ்ந்து கையின் பிரயாசத்தில் வெற்றி, ஆவி ஆத்மா சரீரத்திலே சுகம், சுகமாய் வாழ்ந்து வேதம் சொல்லுது பாரு. அதைத்தான் ப்ராஸ்பரிட்டின்னு வேதம் சொல்லுது. ப்ராஸ்பரிட்டி என்று சொன்னால் நன்றாய் இருப்பது. நான் நன்றாய் இருக்கிறதுக்காக, நீங்கள் நன்றாய் இருக்கிறதுக்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய ஆண்டவர் வானத்திலிருந்து பூலோகத்து வரைக்கும் இறங்கி வந்து கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து அடிபட்டு நொறுக்கப்பட்டு காயப்பட்டு நமக்காக சாபமானார். ஏன்? நாமளும் ஒரு சாபக்கேடான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக அல்ல, நாம் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக அவர் நமக்காக சாபமானார்.